பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவார்த்தை 14. உண்மையில் நீர் கவனிக்கின்றீர், கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர், அனாதைக்கு நீரே துணை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தாங்கி வழிநடத்தக்கூடியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்கின்றீர், அதிசயங்களை செய்கின்றீர். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் எங்களை தாங்கிக் கொள்வீராக. உமது ஆற்றலை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே தகப்பனே நீர் எங்களோடு வழி நடக்கின்றீர். எங்களை சூழ்ந்திருந்து நீர் பாதுகாக்கின்றீர். நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை தருகின்றீர். நாங்கள் திக்கற்றவர்களாயிருந்த நேரத்திலே ஆண்டவரே, அந்த இடத்திலே எங்களை உயர்த்தி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். அந்த நேரத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இதுவரை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றிடுவீராக. குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. குற்ற உணர்வுகளை அப்புறப்படுத்திடுவீராக. இதுவரை நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த இரக்கத்தின் வழியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, சோதிக்கக்கூடிய சாத்தான் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே உம்மை விட்டு வழி விலகி மிகவும் தூரமாக சென்று விடுகின்றோம். இந்த நேரத்திலே மனம் மாறி திருந்தி திரும்பி வந்திருக்கிறோம் சுவாமி. உண்மையிலே நீர் எங்களை கவனிக்கின்றீர். எங்களுடைய துயரத்தை பார்த்து, பாவத்தினால் வந்த கஷ்டங்களை பார்த்து எங்களுக்கு உதவி செய்ய இதோ நீர் காத்திருக்கின்றீரே. தகப்பனே, உம்மை நம்பி உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே, எங்களை ஏற்றருள்வீராக. உமது வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தும் சுவாமி. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகளில் எதுவுமே கலப்படமற்ற வாக்குறுதிகளாய் இருக்கின்றன. இதுவரை மனிதர்களை நம்பி ஏமாந்த நாட்கள் போதும் தகப்பனே, உறவினர்களை நம்பி ஏமாந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. இந்த நேரத்திலே நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு நீர் ஒவ்வொரு நாளும் எழுந்து வருகின்றீரே தகப்பனே. இந்த நாளிலே எங்களுக்கு நல்லதொரு நாவன்மையை கொடுப்பீராக. உமது வார்த்தைகளை அறிவிக்க நீர் எங்களை தைரியப்படுத்திடுவீராக. நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அனாதைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி வழங்கக்கூடிய கடவுளாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் அனாதைகளை துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, திக்கற்றவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ, ஏழை எளிய மக்களை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொருவரும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இறை அன்பர்கள் அற்று போய் இருக்கிறார்களே சுவாமி. ஒருவர் அடுத்தவரிடம் போய் பேசி தேனொழுகும் இதழால் இரு மனதோடு பேசக்கூடிய நண்பர்களும் உறவினர்களும் மனிதர்களும் ஏராளம் பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் சுவாமி. தகப்பனே, தேன் ஒழுக பேசும் எல்லா உதடுகளையும் நீர் சந்தித்திடுவீராக. பெருமை அடித்துக் கொண்டு இருக்கும் எல்லா நாவையும் நீர் சந்திப்பீராக. தகப்பனே, எனக்கு பேச்சு வன்மை இருக்கின்றது, நாவன்மை இருக்கிறது என்று சொல்லி யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் மக்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே உமது வார்த்தையின்படி உம்மிடம் ஒப்படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய திக்கற்றவர்களையும் அனாதைகளையும் சந்தித்து நீர் நிறைவான ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, நேரிய செல்வமுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் நீதியுள்ள தெய்வமாய் இருக்கின்றீர், நேரிய செயல்களை விரும்புகின்றீர். ஆண்டவரே, உம்முடைய திருமுகத்தை நேர்மையாளர்கள் மீது நீர் திருப்புகின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையில் எழுந்து உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நேர்மையோடு இருக்க வேண்டும், பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும், உண்மையோடு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நாடி தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது ஆற்றலில் வளரவும் ஆண்டவரே, அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து ஜெபித்து நீர் தரக்கூடிய நிலையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருப்பாடல்கள் 54வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் என்னை எல்லா இன்னல்களில் நின்றும் விடுவித்துள்ளார், என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை எல்லா இன்னல்களிலும் இருந்து விடுவித்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, கொடியோர்களுடைய பிடியில் இருந்து எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். செருக்குற்றோர் எங்களுக்கு எதிராக எழுந்து வரக்கூடிய வேளையிலே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடக்கூடிய நேரத்திலே நீர் எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு எதிராய் செயலாற்றக்கூடிய ஒவ்வொருவரையும் அப்புறப்படுத்துகின்றீர். ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே எங்களுக்கு துணையாளராய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களுக்கு துணை செய்ய கடந்து வருகின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. திருப்பாடல்கள் 55வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடும், அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார் என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நேர்மையோடு வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு ஆதரவாய் இருக்கின்றார், என் வாழ்க்கையில் எனக்கு வரக்கூடிய கவலைகளையும் துக்கங்களையும் அவரிடம் மட்டுமே சொல்லுவேன் என்கின்ற எண்ணத்தோடு இதோ அதிகாலையில் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தாங்கிக் கொள்வீராக. பிள்ளைகளுடைய விண்ணப்பம் இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இரத்த சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே அவர்களை தொட்டு நீர் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். மருத்துவர் கண்களிலே தயவு கிடைக்க பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் இவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம் தகப்பனே. இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விளைவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, நீர் எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.